இந்த வாட்டி நாம 2025ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் எல்லா ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால வந்து எந்தெந்த கிரகம் எந்தெந்த இடத்துல இருக்கிறது, எந்தெந்த கிரகம் எந்தெந்த இடத்தை விட்டுட்டு எந்தெந்த இடத்தைக்கு செல்ல போகுதுன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த மாத ஆரம்பத்துல பார்த்தீங்கன்னா கடக ராசியில குரு பகவான் இருக்காரு, சிம்ம ராசியில கேது இருக்காரு, துலாம் ராசியில புதன் இருக்காங்க, விருச்சிகத்துல சூரியன், சுக்கிரன் மற்றும் செவ்வாய் இருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த கும்ப ராசியில வந்து ராகு இருக்காரு, மீன ராசியில சனி பகவான் இருக்காரு. இப்போ இந்த மாதம் 7ஆம் தேதி பார்த்தீங்கன்னா இந்த துலாம் ராசியில இருக்கக்கூடிய புத பகவான் வந்து துலாம் ராசியை விட்டுட்டு விருச்சிக ராசிக்கு செல்ல போறாரு. இந்த மாதம் 8ஆம் தேதி வந்து விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய செவ்வாய் வந்து தனுசு ராசிக்கு போக போறாரு. இந்த மாதம் 16ஆம் தேதி விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய சூரியன் வந்து விருச்சிக ராசியை விட்டுட்டு தனுசு ராசிக்கு போயிட்டு அங்க செவ்வாயுடன் இணைந்து இருப்பாரு. இந்த மாதம் 27ஆம் தேதி புத பகவான் வந்து விருச்சிக ராசியை விட்டுட்டு திரும்பி இந்த தனுசு ராசிக்கு போயிட்டு அங்க சூரியன் மற்றும் செவ்வாயுடன் இணைந்து இருப்பாரு. இந்த மாதம் 21ஆம் தேதி விருச்சிக ராசியை விட்டுட்டு சுக்கிர பகவான் தனுசு ராசிக்கு போயிட்டு அங்க சூரியன், செவ்வாய் மற்றும் புதன் உடன் இணைந்து இருப்பாரு. இது இந்த மாதத்துக்கான பிளேஸ்மெண்ட்ஸ் மற்றும் டிரான்சிட்ஸ். இப்போ இந்த பிளேஸ்மெண்ட்ஸ் மற்றும் டிரான்சிட்ஸ் எல்லா ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கொடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். Rudran Astro நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் வர்ஷினி. முதல்ல என்னோட தமிழில் தவறுகள் தடுமாற்றங்கள் இருக்கும். காரணம் என்னோட பூர்வீகம் தமிழ் இல்லை. அதனால என்னோட தமிழில் ஏதாச்சும் குறைபாடுகள் இருந்தால் என்னை மன்னிச்சிடுங்க. இப்போ ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் எந்த மாதிரியான பலன்கள் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். ரிஷப ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களோட ரெண்டாம் வீட்டு அதிபதியான புதன் வந்து இந்த மாத ஆரம்பத்துல 6ஆம் வீட்டுல இருக்காரு. இந்த மாதம் 7ஆம் தேதி வரைக்கும் ஃபினான்ஷியல்லி ரிஷப ராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கும். கடன் வாங்குற மாதிரி ஒரு சுச்சுவேஷன், ரொம்ப நாள் கிடையாது, ஜஸ்ட் ஒரு 1 வீக் மட்டும்தான். இந்த மாதம் 7ஆம் தேதிக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா 6ஆம் வீட்டுல இருக்கிற புதன் வந்து 7ஆம் வீட்டுக்கு வருவாரு. 7ஆம் வீடு பார்த்தீங்கன்னா மேரேஜுக்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ். ஸோ இந்த ரெண்டாம் வீட்டு அதிபதியான புதன் வந்து 7ஆம் வீட்டுல இருக்கிறதுனால உங்களுக்கு ஃபைனான்சியல்லி வந்து ரொம்ப நல்ல டைம் பீரியடுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். எப்போ 7ஆம் தேதிக்கு அப்புறமா ஒரு பெட்டரான டைம் பீரியடுன்றது நீங்கள் ஃபேஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படியே திருமணம் வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது நிறைய பேருக்கு. எதுக்குன்னா 5ஆம் வீட்டதிபதியான புதன் வந்து உங்களுக்கு 7ஆம் வீட்டில் இருக்காங்க. 5ஆம் வீடு பார்த்தீங்கன்னால லவ் அண்ட் ரொமான்ஸ்க்கு சம்மந்தப்பட்ட ஹவுஸு. 7ஆம் வீடு பார்த்தீங்கன்னா மேரேஜுக்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸு. ஸோ 5ஆம் வீட்டதிபதி 7ஆம் வீட்டில் உங்களுக்கு இருக்கிறதுனால நிறைய பேருக்கு காதல் திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. அப்படியே உங்களுக்கு வந்து இந்த டைம் பீரியட்ல அரேஞ்சு மேரேஜஸ் கூட நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதுக்குன்னா புதன் வந்து உங்களுக்கு 5ஆம் வீட்டு அதிபதியும் புதன் தான், 2ஆம் வீடு குடும்பத்துக்கு சம்பந்தப்பட்ட வீட்டு அதிபதியும் புதன் தான். ஸோ குடும்பத்துக்கு அதிபதியான புதன் வந்து 7ல இருக்கும்போது ஃபேமிலி பார்த்த பொண்ணையும் இல்லை ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸு, சின்ன வயசுல இருந்து ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸாக இருந்துட்டு இருப்பாங்க. சில பேர் பிஸ்னஸ் பர்சன்ஸ், இந்த ஃபேமிலி அந்த ஃபேமிலி வந்து கொஞ்சம் பார்ட்னர்ஸாக ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி பர்சன்ஸு அவங்களோட குழந்தைங்களை வந்து மேரேஜ் பண்ணிக்கிறதுக்கு அந்த மாதிரி சான்சஸ் கூட இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே இந்த டைம் பீரியட்ல வந்து உங்களுக்கு 5ஆம் வீட்டு அதிபதியும் அப்படியே 7ஆம் வீட்டு அதிபதியும் 6ஆம் வீட்டு அதிபதியும் ரெண்டு பேரும் சேர்ந்து 7ஆம் வீட்டுல இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த டைம் பீரியட்ல கொஞ்சம் லவ்ல பிரேக்கப்ஸோ இல்லாட்டி லவ்ல கொஞ்சம் சின்ன சின்னதாக மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸு, சின்ன சின்னதாக கருத்து வேறுபாடு, இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. அப்படியே உங்களுக்கு 7ஆம் வீட்டுல இருக்கக்கூடிய செவ்வாய் வந்து 8ஆம் தேதிக்கு அப்புறமா 8ஆம் வீட்டுக்கு போக போறாரு. 8ஆம் வீடு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அது ஆக்சிடென்ட்ஸ்க்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ். ஸோ நமக்கு 8ல செவ்வாய் இருக்கும்போது வந்து கொஞ்சம் அடிபடுறது இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். கொஞ்சம் வண்டி ஓட்டும் போது ஜாக்கிரதையா இருக்கணும். அப்படியே கொஞ்சம் சின்ன சின்னதா வூண்ட்ஸு, சின்ன சின்னதா ஏதாச்சும் இந்த கட்ஸு அந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முக்கியமா ரிஷபராசி குழந்தைங்க யாராச்சும் இருக்காங்கன்னா அவங்க விளையாடும் போது வந்து நீங்க கவனமா இருந்து பார்த்துக்கோங்க அவங்க கூட இருந்து. ஸோ இந்த டைம் பீரியட்ல வந்து கொஞ்சம் அந்த ஒரு 8ல செவ்வாய்னால வந்து உங்களுக்கு அந்த பிரச்சனை தவிர்த்து வேற எந்த பிரச்சனையும் மேஜரா உங்களுக்கு தெரியறதில்ல. அப்படியே உங்களுக்கு வந்து என்னன்னா 21ஆம் தேதி 7ஆம் வீட்டுல இருக்கக்கூடிய சுக்கிரன் வந்து 8ஆம் வீட்டுக்கு வந்துருவாரு. இங்க என்னன்னா செவ்வாய் சுக்கிரனோட கன்ஜங்ஷன்ன்றது உங்களுக்கு 8ஆம் வீட்டுல ஏற்படுது. ஸோ செவ்வாய் சுக்கிரன் ரெண்டு பேரும் சேர்ந்தாலே கொஞ்சம் பேஷனேட் டெண்டன்சிஸ், பிசிக்கல் டெண்டன்சிஸ்ன்றது ஏற்றி விடுவாங்க. இப்போ இந்த 8ஆம் வீட்டுல செவ்வாய் சுக்கிரன் ரெண்டு பேருமே பெயர்ச்சி ஆயிட்டு இருக்கும் போது 8ஆம் வீடுன்னு சொன்னாலே கொஞ்சம் அது பிசிக்கல் டிசைர்ஸ்க்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ். ஸோ இந்த டைம் பீரியட்ல நிறைய பேருக்கு வந்து கொஞ்சம் பிசிக்கல் டிசைர்ஸ் மேல ஆர்வம் ஜாஸ்தியா இருக்கும். முக்கியமா ஒரு சில ரிஷப ராசிக்காரங்களுக்கு, எல்லா ரிஷப ராசிக்காரங்களுக்கும் நான் சொல்ல வரல, ஒரு சிலருக்கு மட்டும் என்னன்னா கொஞ்சம் இந்த கள்ள தொடர்பு மாதிரியான விஷயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது நடக்காம வந்து பார்த்துக்கிறது பெஸ்ட்டு. இல்லை ஆல்ரெடி வந்து கள்ள தொடர்பு பண்ணுறது வச்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த மாதிரி இல்லீகல் ரிலேஷன்ஷிப்ஸ் மாதிரி இருந்தால் அது வெளியே வந்து எக்ஸ்போஸ் ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் இருந்தால் இப்போவே நீங்கள் நிறுத்துக்கிறது பெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. அப்படியே உங்களுக்கு வந்து சூரிய பகவான் 16ஆம் தேதி வரைக்கும் 7ஆம் வீட்டில் இருப்பார். அவர் உங்க 4ஆம் வீட்டு அதிபதி. 4ஆம் வீடுன்னா நமக்கு மதர்லேண்டுக்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ். 7ஆம் வீடு வந்து பார்த்தீங்கன்னா பர்பஸ் ரிலேட்டட் ஃபாரின் டிராவல். ரொம்ப நாளாக வந்து ஃபாரின்காக பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு, ஃபாரின் போகிறதுக்காக பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு வந்து இது ரொம்ப நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லலாம். 4 அதிபதி 7ல இருந்தால் வந்து லாங் டர்மு கல்ச்சர் டிஃப்ரென்ஸ் பிளேஸ்மெண்ட்ன்றது இருக்கும். லாங் டர்மாக ஃபாரின்ல இருக்கிறதுக்கு அப்படின்னா இப்போ ஒரு சில பேர் வந்து 15 வருஷம் 20 வருஷம் வந்து ஃபாரின்ல இருந்துட்டு வந்துடுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ன்றது உங்களுக்கு அமைகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பட் எப்போ வந்து கொஞ்சம் இந்த 16ஆம் தேதிக்கு அப்புறமா 7ஆம் வீட்டை விட்டுட்டு சூரிய பகவான் வந்து 8ஆம் வீட்டுக்கு போவாரோ, ஸோ உங்களுக்கு வந்து மன நிம்மதிக்கு சம்பந்தப்பட்ட ஒரு சில பிரச்சனைகள் அன்றது வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. ஏன்னா இந்த டைம்ல வந்து கொஞ்சம் இந்த 4ஆம் வீடுன்னு பார்த்தீங்கன்னால கொஞ்சம் மன நிம்மதிக்கு சம்பந்தப்பட்ட வீடு. ஸோ அதனால நிம்மதி வந்து இழக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லும். அதுவும் செவ்வாய் சுக்கிரன் இவங்க எல்லாத்து கூட சேர்ந்து இருப்பார் இல்லையா, ஸோ அதனால மன நிம்மதி பிரச்சனைன்றது இருக்கும். அப்படியே உங்களுக்கு வந்து என்னன்னா 6ஆம் வீட்டு அதிபதியான சுக்கிரன் வந்து 7ஆம் வீட்டை விட்டுட்டு 8ஆம் வீட்டுக்கு வருவாரு. ஸோ 6 அதிபதி வந்து 8ஆம் வீட்டுல இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து இந்த டைம் பீரியட்ல கொஞ்சம் இந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ்ன்றது இன்லாஸ் கூடயோ இல்லாட்டி வந்து வேற யார் கூடயாவது இருக்கிறதுக்கு வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. ஸோ 8ல உங்களுக்கு வந்து நிறைய கிரகங்கள்ன்றது இந்த டைம் பீரியட்ல வர்றதுனால நீங்க கொஞ்சம் கவனமா ஜாக்கிரதையா இருந்துக்கிறது பெஸ்ட். இப்போ உங்களுக்கு வந்து 7ஆம் வீட்டுல இருக்கக்கூடிய புத பகவான் வந்து 27ஆம் தேதிக்கு அப்புறமா 28ஆம் தேதிக்கு அப்புறமா 8ஆம் வீட்டுக்கு போவாரு. ஸோ 28ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு பணத்துக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. 28ஆம் தேதிக்கு அப்புறமா தான் கொஞ்சம் பணத்துக்கு பிரச்சனை இருக்கிற மாதிரி தெரியுது. அது மட்டும் நீங்க கொஞ்சம் கவனமா பார்த்துக்கிட்டா பெஸ்ட். இது இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கான பலன். இப்போ ரிஷபராசிக்காரங்களுக்கு என்ன ரெமெடி பண்ணா நல்லா இருக்கும் சொல்லிட்டு நம்ம சொல்லலாம். ரிஷபராசிக்காரங்களுக்கு வந்து 8ஆம் வீட்டுல வந்து 4-5 கிரகங்கள் இருக்குது. செவ்வாய் சுக்கிரன் வேறு சேர்ந்து இருக்கிறதுனால கொஞ்சம் இந்த மாதிரி டெம்டேஷன்ஸ் ஃபீலிங்ஸ்ன்றது வர்றதுனால நீங்க சின்ன மஸ்தா தேவி வந்து கும்பிட்டுக்கிட்டா பெஸ்ட். இந்த டைம் பீரியட்ல சின்ன மஸ்தா தேவி வந்து நீங்க கும்பிட்டீங்கன்னா உங்களுக்கு உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த எண்ணங்கள் ஆகட்டும், கோபம் ஆகட்டும், வேற எதா இருந்தாலும் ஆகட்டும் அடையும் இந்த டைம் பீரியட்ல.
ஸோ சின்னமஸ்தா தேவி கும்பிக்கிட்ட உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. அப்புறமா இந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் முழுக்க எல்லா விதமான நல்ல பலன்கள் இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு சர்வே ஜனா சுகினோபவந்து. இந்த மாதிரியான ராசி பலன்கள் தொடர்ந்து பார்க்க Rudran Astro YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிட்டா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்துடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு உங்களோட கருத்துகள் வந்து காமெண்ட் செஷனில் காமெண்ட் பண்ணுங்க.